வணக்கம், Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை பேஸ்லிங்க. இங்கே பாருங்க, ஹைவே ரோடு பேஸ்லிங்க. பாருங்க, இதுதான் ஹைவே ரோடு. இங்கே பாருங்க, ஹைவே ரோடு ஃபேஸில் ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, இந்த பூமி தான் தோப்பாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ரோடும் பூமியும் ஒரே மட்டம்ங்க. இங்கே பாருங்க, ஹைவே ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து வந்திருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரும் கூட வராதுங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க, தோப்பு செம காப்புங்க. இங்கே பாருங்க, ரோடும் பூமியும் ஒரே மட்டம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து பூமி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஹைவே ரோடு. இங்கே பாருங்க, நம்ம பூமி பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க, நல்லா ரோடு மட்டத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் வந்து பூமிங்க. இது ஃபுல்லாகவே ஹைவேக்கு சேர்ந்த இடம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பூமியும் ரோடு ஒரே மட்டம். இங்கே பாருங்க, ஹைவே ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தென்னை மரமெல்லாம் ஒவ்வொரு மரத்துக்கும் ஆசைப்படணுங்க, அந்த அளவுக்கு செம காப்பு. இங்கே பாருங்க, மரம் எல்லாம் அளவு ஸ்டேஜுங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மரமும் அவ்வளோ நல்ல காப்பு மரமுங்க. இங்கே பாருங்க, மரம் பூரா ஒரு பதினஞ்சு வருஷம்தான் ஆச்சுங்க. இங்கே பாருங்க, மரம் அப்படியே பூ மாதிரி விரிஞ்சு நிற்கிதுங்க. இங்கே பாருங்க, அருமையான தோப்புங்க. பைபாஸ் ரோடு பேசலைங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மரமும் எப்படி எப்படி கொத்து கொத்தாக காய்ங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ நல்ல காப்பு. இங்கே பாருங்க, ஹைவே ரோடு அட்ஜாயிண்ட் பூமி. இங்கே பாருங்க, ரோடு மட்டத்துலேயே பூமிங்க.
பாருங்க, அருமையான தோப்புங்க. இதுதான் வந்து ஒரு சப்பு போர்வெல் ஒன்றுங்க. இங்கே பாருங்க, மரம் ஒன்றுக்கு ஒன்று ஆசைப்படணுமுங்க காப்பு. இங்கே பாருங்க, அவ்வளோ நல்ல காப்பு மரமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஏழரை ஹெச்பி இபி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்க, தேஸ் இங்கே பாருங்க, இதுதான் பூமி. இங்கே பாருங்க, மரமெல்லாம் ஒவ்வொரு மரத்துக்கும் ஆசைப்படணுங்க. அவ்வளோ நல்ல காப்புங்க. இங்கே பாருங்க, மரம் இவ்வளோ நல்லா கொத்து கொத்தாக காய்ங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஆழியார் சைடும் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. அவ்வளோ நல்ல பூமி. இங்கே பாருங்க, அவ்வளோ நல்ல காப்பு. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் கட் ரோடு பேஸுங்க. இங்கே பாருங்க, ஒரு சைடு கட் ரோடுங்க, ஒரு சைடு த பைபாஸ் ரோடு பேஸுங்க. இங்கே பாருங்க, இதுவும் அப்படித்தானுங்க. இங்கே பாருங்க, இந்த லைமும் ஒரு முந்நூறு அடி ரோடு பேஸு நம்மளுக்கு கிடைக்குங்க. கட் ரோடு பேஸ் ஒரு முந்நூறு அடிங்க. பூமிக்கு வடகோடு மேகோட்டில் கட் ரோடு பேஸுங்க. இங்கே பாருங்க, இது பூமியும் ரோடும் ஒரே மட்டம்ங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வண்டி போகிறது அது ஹைவே. அந்தள ஹைவே ரோடு பேஸு, இந்தள கட் ரோடு பேஸுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மேற்கைங்க, பொள்ளாச்சியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் கிழக்கைங்க. ரெண்டுக்கு சென்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கட் ரோடு பேஸ் நாலு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க.